பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை என மட்டக்களப்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிற்பாடு இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிறிநேசன் ஐயா அவர்கள் மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து, நாங்கள் எந்த கட்சியுடன் கூட்டு வைக்க வேண்டும், யாரை கட்சிக்குள் இணைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற பொறுப்பு கூட்டமைப்பு என்பதற்கு என்ன இலக்கணம், என்ன வரைவிலக்கணம் இருக்கின்றது என்று தெரியாத நீங்கள் இன்று கிழக்கு தமிழ் கூட்டமைப்பை பற்றி விமர்சிக்க கூடாது. ஆவேசப்பட்டு பேசிக் கொண்டிருந்தீர்கள், மிக தடுமாறினீர்கள். உங்களது உடம்பை பார்த்துக் கொள்ள வேண்டும். மிக மோசமாக தடுமாறி உரையாற்றியிருந்தீர்கள், வாய் பிதற்றி இருந்தீர்கள்.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிறிநேசன் ஐயா அவர்கள் ஊடகங்களுக்கு மிகுந்த படபடப்புடன் மிகுந்த குழப்பத்துடனும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி தோல்வியை தழுவும் என்கின்ற தோல்வி பயத்திலும் ஒரு ஊடக அறிக்கையினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையினை பார்க்கின்ற போது மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பினை, அதுவும் உயர் நீதிமன்ற தீர்ப்பினை திரிவுபடுத்தி பிழையாக வழிநடத்துகின்ற செயற்பாடாக உணர முடிகின்றது. பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த நால்வருக்கு மரண தண்டனை என மட்டக்களப்பு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அதை மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எமது கட்சியின் சட்ட ஆலோசகர்கள் நீதிமன்ற கட்டளையினை கோரி சட்டத்தரணியூடாக கடிதம் அனுப்பி விண்ணப்பித்திருக்கின்றோம். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிற்பாடு இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிறிநேசன் ஐயா அவர்கள் மிக மோசமாக நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து திரிவுபடுத்தி பொய்யான கருத்தை வெளியிட்டமை தொடர்பாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கின்றோம். உண்மையில் போராட்ட காலத்தில் பல சம்பவங்கள் இடம்பெற்றது. நான் நினைக்கின்றேன், சிறிநேசன் ஐயா அவர்களும் மகளவட்டுவானில் பிறந்தவர், மட்டக்களப்பில் வாழ்ந்தவர். அவை அவர் போராட்ட காலங்களில் நடந்த சம்பவங்களை அது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அதனை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மீதும் அல்லது கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மீதும் கைகளை காட்டி அரசியல் ரீதியாக காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அது மாத்திரமல்ல, போராட்டத்தை பற்றி பேசுவதற்கு ஸ்ரீநேசன் ஐயா அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது என்கின்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கின்றது. மகளவட்டுவானில் பிறந்தவர் எந்த போர்க்களத்துக்கு சென்றிருக்கின்றார், எந்த ஆனையிறவு சமருக்கு சென்றிருக்கின்றார், அல்லது ஏதாவது ஒரு போராட்டத்தில் சென்றிருக்கின்றாரா, அல்லது விடுதலை புலிகளின் போராட்டத்தில் இவர் என்ன பங்களிப்பை செய்திருக்கின்றார்? ஆனால் இன்று போராட்ட வீரன் போல் பேசிக்கொண்டு அலைகின்றார். போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளை விமர்சித்தவர், கற்பித்தவர் மறந்திருக்கலாம், ஆனால் கற்றவர்கள் மறந்திருக்க முடியாது. எவ்வாறு வசைபாடினார் போராட்டத்தை பற்றி என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்று போராட்டத்தை பற்றி பேசிக்கொண்டு அதில் மக்களை ஏமாற்றி வாக்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதை மக்கள் நன்கு உணர்ந்து அவருக்கான தீர்ப்பை வழங்குவார்கள். அது மாத்திரமல்ல, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை விமர்சிக்கின்றார். தமிழக விடுதலை புலி கட்சி கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தனுடைய தலைமையில் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. நாங்கள் எந்த கட்சியுடன் கூட்டு வைக்க வேண்டும், யாரை கட்சிக்குள் இணைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்ற பொறுப்பு தமிழக விடுதலை புலி கட்சிக்கும் வாக்களிக்கின்ற மக்களுக்கும் இருக்கின்றது. அது சம்பந்தமாக பேசுகின்ற எந்த அருகதையும் சிறுநேசனையா அவர்களுக்கு இல்லை. நீங்கள் ஒரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கினீர்கள். அது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் அந்த வேளையில் தமிழரசு கட்சிக்கு எதிராக செயற்பட்டிருந்தீர்கள். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் முதலமைச்சராக இருக்கின்ற போது முதலமைச்சரின் பின்னால் அவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தனோட போன்ற ஒரு முதலமைச்சர் உலகத்திலே இல்லை என்று புகழாரம் சூட்டியவர் நீங்கள். ஆகவே அந்த நேரத்துக்குள் தெரிந்திருக்க. ஆனால் உங்களது நீங்கள் இன்று அங்கம் வகிக்கின்ற தமிழரசு கட்சி எல்லாம் சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினீர்கள். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று சிதறிப்போய் கிடக்கின்றது. கூட்டமைப்பு என்பதற்கு என்ன இலக்கணம், என்ன வரைவிலக்கணம் இருக்கின்றது என்று தெரியாத நீங்கள் இன்று கிழக்கு தமிழ் கூட்டமைப்பை பற்றி விமர்சிக்க கூடாது. அது மாத்திரமல்ல, ஏதோ நாங்கள் தான் இன்று கிழக்கை வேறாக பிரித்தது போன்று ஆவேசப்பட்டு பேசிக் கொண்டிருந்தீர்கள். மிக தடுமாறினீர்கள். உங்களது உடம்பை பார்த்துக் கொள்ள வேண்டும். மிக மோசமாக தடுமாறி உரையாற்றியிருந்தீர்கள், வாய் பிதற்றி இருந்தீர்கள். அது உங்களது தோல்வி பயத்தை காட்டுவதாக உணர்கின்றது. ஏனென்றால் கடந்த தேர்தலில் சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன் அவர்களின் வாக்குகளால் தான் நீங்கள் நாடாளுமன்றம் சென்றீர்கள் என்று கௌரவ சாணக்கிய ராகுல் ராஜபுத்திரன் அவர்கள் உங்களை வைத்துக் கொண்டே பேசியிருந்தார். ஆகவே அதை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆகவே கூட்டமைப்பை ஒழுங்காக நடத்த முடியாமல் கூட்டமைப்புக்குள் சிதைவுகளை ஏற்படுத்தி இன்று தமிழரசு கட்சியில் இருந்த அரியேந்திரன் ஐயா அவர்கள் ஓரங்கட்டப்பட்டிருக்கின்றார். ஏனைய மூத்த சிரேஷ்ட உறுப்பினர் ஓரங்கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களையும் ஓரங்கட்டி விடுவார்கள் யாழ் மேட்டுக்குடி தலைமைத்துவம் என்பதற்காக அவர்களுக்காக நீங்கள் இவ்வாறு உணர்ச்சி வசப்பட்டு ஜால்ரா அடிக்கின்றீர்களோ தெரியவில்லை. ஆனால் அதனை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். மக்கள் தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை முதலில் தீர்த்துக் கொள்ளுங்கள். கூட்டமைப்பு என்றால் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, கிழக்கை இன்றுதான் கிழக்கு பிரிந்தது போன்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். 2004ஆம் ஆண்டே கிழக்கு பிரிவுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, 2 மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. கிழக்கு நிர்வாக அலகுக்காக ஒரு மாகாண சபை தேர்தலில் நீங்கள் உங்களது தமிழரசு கட்சி போட்டியிடவில்லை, புறக்கணித்தீர்கள். மீண்டும் பிள்ளையான் அவர்கள் முதலமைச்சராக இருந்து, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி முதலமைச்சராக இருந்து நிர்வாகத்தை சிறப்பாக செயற்படுத்தி காட்டியவுடன் நீங்கள் யார் யாருடன் ரகசியமான உடன்படிக்கைகள் கைச்சாத்திருந்தீர்கள் உங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் நன்றாக தெரியும். உள்ளாட்சி மன்ற தேர்தலிலும் பல ரகசிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு தெளிவாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் 2012ஆம் வருட மாகாண சபை தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டீர்கள். முதலமைச்சரை யாருக்கு கொடுத்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். ஆகவே 2 மாகாண சபை தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. மாகாணம் தனியலகாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் கிழக்கை மையப்படுத்தி கிழக்கில் தமிழர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு அரணாக, பாதுகாப்பு அரணாக அரசியல் பலம் தேவை என்பதை உணர்ந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் பல விட்டுக் கொடுப்புகளுக்கு மத்தியில் இன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்று அனைத்து அரசியல் தலைவர்களையும் ஒன்றாக சேர்த்து பயணிப்பதற்கு முன் எத்தனிக்கின்ற போது, பயணிக்கின்ற போது அதனை தடுப்பதற்காக இன்று வந்து வடக்கு கிழக்கு பிரிப்பு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். வடக்கு கிழக்கில் மாத்திரம் தமிழர்கள் வாழவில்லை, இலங்கையில் எல்லா இடங்களிலும் பரந்து வாழ்கின்றார்கள் என்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு மக்களுக்கு நிரந்தரமான தீர்வினை கிழக்கு மாகாணத்தில் தமிழர் இருப்பை பாதுகாப்பதற்காக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதனை விமர்சிப்பதை விடுத்து உங்களது கட்சிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு ஏதாவது செய்ய பாருங்கள். அடிக்கடி களவு, கொலை, கொள்ளை, கப்பம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் மக்களை நீங்கள் தான் மக்களது மனங்களை கொலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மக்களிடம் வாக்களை பெற்று மக்களின் அபிலாசைகளை தீர்த்து வைக்க முடியாமல் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களின் அபிலாசைகளை கொலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மக்களுக்கு தெரியாமல் அவர்கள் வாக்குகளை திருடி உங்களது அரியாசனத்தை சூடாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அதெல்லாம் மாற்றிவிட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கள். முன்னாள் போராளியின் குடும்பங்கள் மிக கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கிழக்கில் மக்களின் அண்ணல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கிழக்கில் இனத்துவம், கிழக்கில் மக்களின் பரம்பல், இனப்பரம்பல் தெரியாமல் பேசிக் கொண்டிருப்பதை விடுத்துவிட்டு எதிர்வரும் என்ற தேர்தலில், உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கிழக்கு மக்கள் நிச்சயமாக இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை ஆதரிப்பார்கள். கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களும் அதே போன்று கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களும் ஒன்றிணைந்து ஆரம்பித்திருக்கின்ற இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எதிர்காலத்தில் அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து மக்களுக்கு சேவை வழங்கும் என்கிற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கின்றது. ஆகவே உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அதிகமான ஆசனங்களை கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெற்றுக்கொள்ளும்.